ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணி சீக்கிரம் மாட்டணும்னு நினைக்கிறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஜயா இருந்துக்கிட்டு மீனா ரோஹிணிக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு கொடு அப்படின்றாங்க. முத்து இருந்துக்கிட்டு அப்பா பார்லர் அம்மா விரதம் இருக்கிறது மறந்துட்டாங்களா, உப்பு காரம் இல்லாமல் சாப்பிடணும், உங்கள் அப்பா வெளியில் வரணும்னா நீங்களே சமைச்சு சாப்பிடணும்ல, மீனா பண்ணால் மீனாக்கு தான் நல்லது நடக்கும், உங்களுக்கு நல்லது நடக்காது, அதனால நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. உடனே மனோஜ் போய் அவங்க அம்மா கிட்ட அம்மா அப்படின்றாங்க. விஜயா இருந்துக்கிட்டு இல்லடா உள்நோக்கத்தோட சொன்னாலும் அவ கையில் அவளே செஞ்சு சாப்பிடணும். விஜயாவும் ரோஹிணியும் கிச்சன் போயிட்டு ரோஹிணி நீ வந்து பாத்திரம் கழுவந்தா நீயே சமைச்சுக்கோ அப்படின்றாங்க. அடுத்து மீனா வந்து வெளியில கோலம் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு போடாத வெயிட் பண்ணு வரேன் அப்படின்றாங்க. விஜயா வந்து ரோஹிணியை கூட்டிட்டு வந்து இந்த கோலம் போடு அப்படின்றாங்க. ரோஹிணி இருந்துட்டு நானா எனக்கு தெரியாது ஆண்டி அப்படின்றாங்க. மனோஜ் இருந்துகிட்டு அம்மா இவ பியூட்டிஷியன் இவளுக்குலாம் இதெல்லாம் தெரியாது அப்படின்றாங்க. உடனே விஜயா இருந்துட்டு விரதம் இருக்கிறவ தான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்றாங்க. கோலம் போடுறதுக்கு மனோஜ் போயிட்டு ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்றாங்க. முத்து நான் வெளியில வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அடுத்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு பூரி மசாலா சூப்பரா இருக்கு அப்படின்றாங்க. உடனே விஜயா வந்துட்டு ஆமா இப்பதான் பூ வித்துட்டு இருக்கிறா, அடுத்து வந்து ஃபுட்டும் வந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா, இந்த வேலையை தான் உங்களுக்கு முக்கியமா அப்படின்ட்டு பேசிட்டு இருப்பாங்க. உடனே முத்து வராங்க. முத்து இருந்துகிட்டு வாசம் சூப்பரா அடிக்குது அப்படின்றாங்க. முத்து இருந்துகிட்டு என்ன பார்லரம்மா நீங்க உட்காந்து சாப்பிட்றீங்க மறந்துட்டீங்களா அப்படின்னதுக்கு உடனே விஜய் வந்துட்டு ஆமாமா நான் மறந்துட்டேன், நீ எழுந்திரி நீயே சமைச்சு சாப்பிடணும் அப்படின்றாங்க. உடனே ரோஹிணி இருந்துகிட்டு எனக்கு எதுவும் வேணாம் நான் சாப்பிடல விரதமே இருந்துக்கிறேன் அப்படின்றாங்க. மனோஜ் வந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. உடனே முத்து இருந்துகிட்டு பொண்டாட்டி வந்து விரதம் இருந்தால் நம்மளும் விரதம் இருக்கணும், அதனால ஈக்குவல் ஷேரிங் தான், நீயும் சாப்பிடக்கூடாது அப்படின்றாங்க. உடனே விஜயா இருந்துக்கிட்டு ஆமாமா சாப்பிடக்கூடாது நீ எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து மனோஜை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அடுத்து ஜீவா வந்து முத்து கால் பண்ணி சவாரிக்கு போகணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. முத்துவும் போயிடுறாங்க. பிக்கப் பண்ணிட்டு அந்த ஏஜென்சிக்கே போகிறாங்க. அந்த மேடம் கிட்ட கேட்குறாங்க டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்றாங்க. கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மேடம், நாளைக்கு உங்களுக்கு ஃப்ளைட்டு அப்படின்றாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்து உங்களுக்கு கேட்டாங்க அப்படின்னு உடனே ஜீவாக்கு ஷாக் ஆகிடும்.